ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராகவும் அபியும் ஒன்று சேர்ந்தது யாருக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருக்கிற பார்த்துட்டு முரளி செம்ம காண்டாகிறான். எப்படியாவது இவங்களை பிரிச்சு ஆகணுமே அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுட்டு இருக்கான். ஆனால் நீங்கள் என்ன தான் நினச்சாலும் சரி, அபி ராகவும் ரொம்பவே ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக ஒன்று சேர்றாங்க. அதை நினச்சி அனுவும் ஆகாசும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, இனிமேல் எங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கையிலையும் வசந்தம் தான் வீச போகுது அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் வந்து அப்படியே காதுக்குள்ள வந்து இப்படி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. டேய் சும்மா இருடா அப்படிங்கல. கரெக்டாக அவங்களுக்கு கேட்டது, ஏன் என்னமாச்சு யார் அப்படிங்கல. அப்படியே ஐயோ அப்படின்ட்டு, ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு. இல்லை யாரையோ அடானியே, யார் சின்ன பிள்ளை யாரும் அங்கே இருக்காங்களா வந்திருக்காங்களா? ஐயோ அது வந்துட்டு இல்லைம்மா இந்த வீடு சின்ன பிள்ளை தான் அப்படிங்கிறாங்க அனு. அந்த வீட்டில் சின்ன பிள்ளையா யார்? நம்ம அந்த வீட்டில் சின்ன பிள்ளைன்னா நம்ம மாப்பிள்ளை ஆகாஷ் தான் அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம்மா அவர் தான் அப்படிங்கல. சீ விடுடி, இதுக்கு போய் வெக்கப்பட்டுட்டு இருக்கியா, சரி சரி விடு விடு, சரி உங்கள் சந்தோஷத்தை நான் ஏன் கெடுக்கணும் அப்படின்னு ஃபோனை வைக்கிறாங்க. அம்மா அம்மா அப்படிங்கல, வையடி அப்படின்னு வச்ச கையோட போடா போடா அம்மா கூட பேச முடியாமல் போச்சு, அவங்க வெக்கப்பட்டு வைக்கிறாங்க தெரியுமா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஏ அவங்களும் இதெல்லாம் கடந்து தான் வந்திருப்பாங்க, என்ன ஊர் உலகத்தில் பொண்டாட்டி புருஷங்க கொஞ்சிக்காதான் என்ன அப்படிங்கல, போடா அப்படி சொல்லி கட்டி பிடிக்கல. ஆகாஷ் ஆகாஷ் அப்படின்னு சுந்தரி வருதா. என்ன அனு நீ சும்மா இருக்க மாட்டியா, ஆவுன்னு உங்கள் அப்பா அத்தாட்டே ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிற, எனக்கு பசிக்குதுங்கிறேன் சாப்பாடு கொடுக்க மாட்டியா அப்படிங்கல. என்ன நல்லா தானே இருந்தேன் அப்படிங்கல. கரெக்டாக அவங்க ஆகாஷ்னு வர்றாங்க. ஓ ஆத்தா வந்துட்டாளா, என்ன நீங்கள் கூப்பிட்டோன்னா உடனே வந்துட முடியுமா, பெத்த அம்மா அம்மாட்ட பேசக்கூட கூடாதா அப்படிங்கல. ஆஹா சூப்பராக சண்டை நடக்குதா, சண்டை நடக்கட்டும், இப்போதைக்கு நம்ம கூப்பிடக்கூடாது, நம்மளே போய் சாப்பிட்டுக்கிறோம் அப்படிங்கல. என்னம்மா அப்படிங்கிறாங்க. என்னம்மா சத்தம் அப்படிங்கல. இல்லைம்மா நான் உன்னை சாப்பிட கேட்க வந்தேன், நான் அணுவை கூப்பிட வந்தேன், நீ இரு, நானே போய் சாப்பாடு எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. பாத்தியா உன் அத்தைக்காரி நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுறோம்னு சண்டை போட்டுக்கட்டும் அப்படின்னு அதுவே போகுது. இதே நம்ம கொஞ்சிக்கிட்டு இருந்தோம்னா இவன் வாடி அப்படின்னு உன்னை பிரித்து எடுத்துகிட்டு போயிருக்கோம். மாமியாக்காரியில் இத்தனை பேர் இருக்கிறாங்க பாரு அப்படிங்கிறாங்க. நல்லா மெச்சிக்க அம்மா பற்றி அப்படிங்கல. ஏய் நான் உண்மையை தான் சொல்கிறேனே அனு, ஏன் தள்ளம் ஏன் தங்கம் அப்படிங்கல. உங்கள் அம்மா வர்றாங்க. ஏய் என்னடி அப்படின்னு மறுபடியும் திட்ட ஆரம்பிக்கிறாங்களா. அட பாவி உங்கள் அம்மான்னு சொன்னா அப்படியே பாத்திரத்தில் மாறிடுறியே அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, என் செல்லத்தோட நான் வாழணும்ல, அப்போ கதவை சாத்திட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே வேகமாக ஓடி போய் கதவை சாத்திட்டு வந்து தங்கமே வைரமேன்னு கொஞ்சம் ஆரம்பிக்கிறாங்க. ஆகாசை பார்த்து ரொம்பவே உண்மையிலே துணை கதாபாத்திரமாக ஆகாஷ்னு சொன்னால் சூப்பராக அவருக்கு கண்ணை மூடிட்டு ஓட்டு போடலாங்க. நல்லா எல்லாத்துலேயுமே பக்கபலமாக இருக்காரு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா முரளி அப்படியே முட்டிக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது புரியலையே, இதுக்கு ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக ஒன்றா இருக்குதுங்களே அப்படின்ட்டு அப்படியே வயிறு எரியுது. இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு ஒன்றும் புரியலை, நான் காலையிலக்கு ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. காலையில் போயிடுவாங்க போல இருக்கே, ஆஃபீஸுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்களா. பாட்டி சொல்லிடுறாங்க இனிமேல் அபி கூட்டிகிட்டு போய் அப்படின்னு சொன்னதுனால இவங்க ரெண்டு பேரும் போனால் அங்கேயும் ஒன்றா சிஞ்சாக் பண்ணிக்கிட்டே இருக்குங்களே, ஐயோ சில்மிசம் பண்ணுங்களே, என்னால் தாங்க முடியலையே, இப்போவே ஒன்று சேர்ந்துருச்சுங்க, நேற்று முன்னாடி சண்டையாக இருந்துச்சுங்க, இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்க, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலை, அவளை எப்படியாவது ஆஃபீஸுக்கு போக விடாமல் தடுக்கணும்னு முரளி என்ன பண்ணுறான், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற சுந்தரி என்ன ஐடியா கொடுக்குது. அதுக்கு அவளை நீ போக விடாமல் தடுக்கிறத விட உன் பொண்டாட்டி ஏதாவது பண்ணு அப்படிங்கிறாங்க. ஓ அத்தை சூப்பர் அப்படின்ட்டு காலையில் எந்திரிச்சு வரையில கரெக்டாக எண்ணெயை ஊற்றி வச்சிடறாரு. இங்கே அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, எந்திரிச்சு வர்றாங்க. வாசல் தான் வீட்டு வாசலில் ஊற்றி வச்சா தெரிஞ்சு போயிரும்னு தள்ளி கரெக்டாக அப்படியே அவங்க நடந்து வர பாதையில் ஊற்றி வச்சிடறாங்க கேடு கட்டவன். இங்கே அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, மெதுவாக வந்துட்டு இருக்காங்களா. அபியும் மேலேருந்து வர்றாங்க, எந்திரிச்சு வர்றாங்க. பார்க்குறாங்க அஞ்சலி பார்த்தோன்னே அங்கே பல பலன் இருக்கு தெரியுது. என்ன அஞ்சலி அக்கா ஒரு மாதிரியாக சோர்வாக வர்றாங்களே, அவங்க யதார்த்தமாக சோர்வாக வர்றாங்க. இவன் பார்த்தீங்கன்னா முரளி உள்ளுக்க உட்காந்துட்டு இருக்கேன், தூங்குற மாதிரி நடிக்கிறான். இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, ஏன் இப்படி சோர்வாக இருக்காங்களுங்கனால உத்து பார்க்குறாங்க. கரெக்டாக காலை வைக்கல, அக்கா காலை வச்சிடாதீங்க இங்கே காலை கரெக்டாக வச்சு அப்படியே வலிக்கி உடையில ஓடி போய் அப்படியே அபி தாங்கி பிடிச்சிடுறாங்க. எல்லாரும் கத்துன சத்தத்தை கேட்டு வந்துடுறாங்க. ஐயோ பாட்டி வாசல்ல உட்காந்துருக்காங்க சோஃபாவில், என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு படி அதறி அடிச்சு ஓடுறாங்க. இங்கே யார் எண்ணெயை கொட்டி வச்சது அப்படிங்கல, ஏ தர்மா நீயா அப்படிங்கல, நீயா அப்படிங்கிறாங்க. தெரியல எப்படியோ கொட்டிருச்சு போல இருக்குங்கிறேன். பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பள்ளி விழுந்துன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே அதே மாதிரி நெய்யிலையோ இதுலையோ அதே மாதிரி தெரியல ஊத்திருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிக்க. ஆனால் அபி பார்க்குறாங்க, அக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அபி நீ மட்டும் இல்லைன்னா நிறைய என்ன ஆயிருக்கும், என் வயிற்றுல இருக்க குழந்தை என்னை நிறையா வாட்டி வந்து காப்பாற்றிட்டா அபி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, thanks Abhi thanks அபி அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி நன்றி சொல்கிறாங்க. இங்கே முரளி ஐயோ ஓடி வராரு ஒன்றும் தெரியாத மாதிரி, அபிமா அஞ்சலிமா அஞ்சலிமா என்னாச்சு என்னாச்சு, பார்த்து வரக்கூடாதம்மா, என்னையை கூட்டிகிட்டு வரக்கூடாதா நீ, ஆனால் என்னையை கூட்டிகிட்டு வர்றதா, என்னையை ஊற்றி போட்டு அப்புறம் என்னடா என்னையை கூட்டிட்டா அப்படின்னு அபி கரெக்டாக கேட்சப் பண்ணுறாங்க. ராக அப்படியே முறைச்சு பார்க்குறான், முறைச்சு பார்க்குறாரு. பார்த்த கையோட முரளி பார்க்குறேன், என்ன இவன் ஏன் நம்மளை முறைச்சு பார்க்குறான் அப்படின்ட்டு பார்த்தா அப்புறம் அவங்க அவங்க கூட்டிகிட்டு போயிடுறாங்களா. பார்த்துட்டு ரூம்குள்ள கொண்டே உட்கார வச்சு அப்படியே தேத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அனு அக்கா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வர்றாங்க வேகமா. இவன் முரளி என்ன பண்ணுறான், அப்படியே ஒன்றும் பண்ண முடியாமல் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரியா வருது அஞ்சலிமா, நீ இங்கே தானே இரு, எனக்கு மயக்கம் வருது உன்னை பார்த்தது, நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வரேன் அப்படின்னு வெளியில் போகிறான்னா அங்கே இப்படி தோட்டத்து பக்கம் நிற்கல கரெக்டாக போகிறாங்க அபி. ஹலோ மிஸ்டர் முரளி அப்படின்னு அப்படியே சொடக்கு போட்டு கூப்பிட்டு இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்களா. அதானே என்ன அபி என்ன அபி அப்படிங்கல, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கல, சும்மா வாக்கிங் அப்படிங்கல. ஏய் நான் இதை கேட்கல, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படிங்கல. என்ன காரியம் பண்ணேன், அதான் என்ன காரியம்தான், எண்ணெயை ஊற்றி வச்ச பத்தியா அப்படிங்கல. அபி என்ன நீங்கள் சொல்றீங்க, நான் ஏன் என்ன ஊற்றணும், அதெல்லாம் நான் ஊற்றவே இல்லை அப்படின்னு பூசி மொழுகுறான். உடனே அபி வந்துட்டு ஏ இந்த ஆக்டிங் போடுறவெல்லாம் வச்சுக்காத சரியா, நான் யார் தெரியுமா அபி, என்னையெல்லாம் யாரும் ஏமாற்ற முடியாது. ஆமாம் ஆமாம் உன்னை யாரும் ஏமாற்ற முடியாது பாரு அப்படின்னு மனசில் நினைக்க, இல்லை அபி அப்படிலாம் இல்லை அப்படிங்கல. இங்கே பார், ஒன்னே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, நீ அக்காவுக்கோ அக்காவில் வயிற்றுல இருக்க குழந்தைக்கோ இல்லை இந்த வீட்டு ஆளுகளுக்கோ உன்னால் ஏதாவது ஆபத்து வருதுன்னு வச்சுக்க, ஏன் உனக்கே என்னால் தானடி ஆபத்து வந்துச்சு, ஏதோ தப்பிச்சிட்ட, இன்னைக்கு ஒரு நாள் தப்பிச்சிட்டேங்கிறக்காண்டி நீ ரொம்ப துள்ளாத அபி, அபிச்செல்லாம் உன்னை நான் இன்னும் கூடி சீக்கிரம் என் வலையில விழுக வச்சு என் கைக்குள்ளே அணைச்சி வச்சுக்க போகிறேன், சரி சரி பேசு பேசு நான் கேட்குறேன் அப்படின்ட்டு. ஆ சொல்லுங்க அபி அப்படிங்கல. என்ன கதை சொல்லிட்டு இருக்கேன்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன், பத்திரகாளியாக மாறிடுவேன், என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கையை ஓங்கி ஓங்கி பேச, உனக்கு சுயநினைவெல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியும்டா, உனக்கு இருக்குடா கச்சேரி அப்படின்னு திட்டிப்புட்டு அப்படி கிளம்புறாங்களா. கரெக்டாக அப்படி பார்த்துடுறாங்க ராகவ். என்ன இது பயங்கரமாக திட்டிட்டு வர்றாளே, அப்போ அபிக்கும் முரளிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையா, ஒரு கனெக்ஷன் இல்லையா, நம்ம தான் தப்பாக கனெக்ஷன் பண்ணிட்டோமா அப்படி இப்படின்னு குழம்புறாரு ராகவ். அப்படியே பார்க்குறாங்க, என்ன அபி உனக்கு அவங்களுக்கும் சண்டைன்னு நினச்ச, இனியும் அவனு என்னமோ சண்டை போட்டுட்டு வர்ற அப்படிங்கல. சண்டையா, அவனா ஒரு மனுஷன், நான் தர்றதில்ல, அவனுக்கு நல்லா வான் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் அப்படிங்கல. என்ன என்ன அபி அப்படிங்கல, என்ன விஷயமா அந்த எண்ணெயை ஊற்றி விட்டது அவன் தான் அப்படிங்கல, எப்படி என்ன சொல்கிற என்ன அபி அப்படிங்கல, ஆமாம் அதெல்லாம் தர்மாவை மிரட்டினா சுந்தரி, சுந்தரி உங்கள் சித்திக்கு இதில் கூட்டு இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் திருட்டுத்தனத்தை நான் கண்டுபிடிப்பேன். என்னது அவங்க ரெண்டு பேரும் திருட்டுத்தனமா? ஐயோ நான் தப்பான உறவு சொல்லலை, அதுங்க ரெண்டு பேரும் கூட்டுக்கலவணித்தனம் பண்ணுதுங்க, நம்மளை ஏதோ பண்ணுறாங்க. இல்லை சித்தியெல்லாம் அப்படி இல்லை, சித்தி என் மேலே முதல் சித்திகிட்டேருந்து உன்னை சித்தி பைத்தியந்து மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே பாருங்க ராகவ், அவன் பண்ணுறது எல்லாமே எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, அவன் தான் ஃபுல் எதிரி, என்னை பண்ணது எல்லாமே அவன் தான் நினைக்கிறேன், அவனை நான் சும்மா விட மாட்டேன், என்னை விடுங்க நான் டென்ஷனில் இருக்கேன் அப்படின்ட்டு போகையில் அப்பா அப்படியே சந்தோஷம் தாங்கலை, சொல்லிட்டாலே அப்படின்னு காதலை சொல்லவே இல்லைங்க. ஆனாலும் அந்த எதிரியாக நினைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க பார்த்தீங்க, அதுவே காதலை சொன்னதுக்கு சமந்தான். அப்போ என் பொண்டாட்டி மனசில் யாருக்குமே இடம் இல்லையா, அப்போ என்ன மட்டும்தான் நேசிக்கிறியாடி, இது தெரியாமல் உன்னை தப்பாக நினச்சிட்டனே, பாவி ஆயிட்டனே, மன்னிச்சுக்கோ அபி மன்னிச்சுக்கோ அபி அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ அப்படிங்கல அங்கே வர்றாங்க பாட்டி. ஹலோ ஆகாசம் வந்துடுறாங்க. ஹலோ அண்ணே என்ன அப்படிங்கிறாங்க. அப்படி திடுக்குன்னு தூக்கி போட்டு எந்திரிக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.